Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தப்பட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய தமிழ் வந்து. அப்போ மலர் வந்து கேட்குறாங்க, ஆமாம் உன் குடும்பத்தில் இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தமிழ் வந்து இவங்களெல்லாம் என்னுடைய அப்பா அம்மான்னு சொல்லிக்கவே என் மனசுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கு, இவ்வளோ பொய்யை சொல்லிட்டு என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியுமா நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க சொல்கிறது ஒரு வகையில் நியாயம் தானன்றாங்க. என்ன நியாயம்? இன்னும் எவ்வளோ நாளைக்கு உண்மையை மறைக்க முடியும் சொல்லுங்கள். ஈஸ்வரி அத்தைக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு, இனி அவங்க மறைப்பாங்களா? கண்டிப்பாக அவங்க இனி மறைக்க மாட்டாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை தெரிய வரும். அது எப்படா என்ன ஏதுன்றதை யோசிச்சுட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் செத்துட்டு இருக்கணுமாக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அது எனக்கு புரியுது. கரெக்டான நேரமாக பார்த்து உன் புருஷன்கிட்ட நீ சொல்லிடு. சேதையா கண்டிப்பாக உன்னெல்லாம் தப்பாக நினைக்க மாட்டாரு. இது எல்லாமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா அது எல்லாமே உன்கிட்ட தான் இருக்குன்றாங்க. அது எனக்கு புரியுது. இருந்தாலும் அதுக்கான வழி என்னன்றது தெரியாம தான் நான் முழிச்சிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் அவரை ஏமாத்துறது என் மனசுக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குன்றதை நான் வந்து சொன்னால் உங்களுக்கு புரியாது. வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். எனக்கு மட்டும்தான் அதோட வலி வேதனை என்னன்றது புரியும்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. நீ வந்து எப்படிப்பட்ட வலி வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கன்றது எல்லாமே எங்களுக்கு புரியாமலாம் கிடையாதுமா, எல்லாமே புரியுது. ஆனால் நேரம் காலம் இப்போ அதுக்கேற்றது கிடையாது. வளகாப்புக்காக ஊர் உலகமே திரண்டு வந்திருக்கிற நேரத்தில் சொல்லணுமா தமிழ்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.